பெருமாள் வழிபாடு மற்றும் தரிசனத்தை போல கருட தரிசனமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பெருமாள் எத்தனையோ வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தாலும் கருட வாகனத்தில் அவரை தரிசிப்பதே ரொம்பவே உயர்வானதாகவும் சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் திருப்பதியில் நடக்கக்கூடிய கருட வாகன சேவையை பார்ப்பதற்காக ஏராளமான பக்தர்கள் திருப்பதிக்கு வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கருட வாகனத்தில் பெருமாளை தரிசனம் செய்வது நல்லது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனால் வானத்தில் வட்டமிடக்கூடிய கருடனை தரிசித்தோம்னா அதற்கு என்ன காரணம், எந்த நேரத்தில் கருடனை தரிசனம் செஞ்சோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும், அதுலேயும் அடிக்கடி நம்முடைய வீட்டின் மீதோ இல்லைன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்திற்கு மேலேயோ கருடன் பறந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்குதா? திருமண வர நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்குதா? உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்க விரும்புவீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. கருடன் அப்படிங்கிறவர் இந்து புராணங்கள் படி விஷ்ணு பகவானின் வாகனமாக சொல்லக்கூடிய ஒரு பறவையாகுங்க. இவர் பார்த்தீங்கன்னா பறவைகளின் அரசனாகவும் வலிமை மற்றும் விழிப்புணர்வு கடவுளாகவும் சொல்லப்படுறாரு. கருடன் பல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறாருங்க. மேலுமே விஷ்ணுவின் வாகனமாக இருப்பது மட்டும் இல்லாமல் அமிர்த கலசத்தை எடுத்து வந்ததாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருப்பது. அதே போல் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவன் தன்னுடைய வாழ்நாளில் செய்த எந்தெந்த தவறுகளுக்கு என்னென்ன தண்டனைகள் மேல் உலகத்தில் வழங்கப்படுது என்பதை கருட புராணமே விளக்குதுங்க. இது கருடனின் சந்தேகங்களுக்கு மகாவிஷ்ணு அளித்த பதில்கள் என சொல்லப்படுது. தசாபுத்தியில் அந்த திசைக்குரிய கிழமையில ஸ்ரீ கருட பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு இனிப்பு வகையை படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பாகுங்க. இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே அமிர்த குடத்தை எடுத்து வர தேவலோகம் சென்ற கருடன் அங்கே இருக்கக்கூடிய தர்ப்பை புல்லையும் பூலோகத்திற்கு கொண்டு வந்ததால் அதனை அமிர்த வீரியம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு சட்டம் ஆகியவற்றை வாழை சாற்றில் கலந்து அவருடைய திருமேனியில் சாற்றி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அனைத்து இஷ்ட சித்திகளையும் எளிதில் பெற முடியுங்க. பாற்கடலை கடையும் போது திருமாலுடைய கட்டளைப்படி மந்திர மலையை தன்னுடைய முதுகில் சுமந்து வந்து பாற்கடலை வைத்தவர் கருடன் தாங்க.
பெருமாளுக்கு இணையாக சொல்லக்கூடிய கருடன் வைணவத்தில் மட்டுமில்லை, சைவத்திலையும் மிக முக்கியமான ஒருவராக சொல்லப்படுறாரு. எந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரிங்க, வானத்தில் வட்டமிட்டு கருடன் ஆசி வழங்கிய பிறகு கோபுர கலசத்திற்கு புனித நீரானது ஊற்றி கும்பாபிஷேகமானது நடத்தப்படக்கூடிய வழக்கம் இன்றளவுமே கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. மேலுமே இந்து மதத்தில் கருடனுக்கு தனிச்சிறப்பானது கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் கருடன் வாகனத்தில் வட்டமிடக்கூடிய நேரம் இடத்தை பொறுத்து பலன்கள் சொல்லப்படுதுங்க. நாம் ஒரு முக்கியமான விஷயமா வெளியில் போகும்போது கருடன் வட்டம் விடக்கூடிய தரிசனம் கிடைத்துச்சுன்னா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கருடன் வட்டமிடுவதை விட ஒரு உயர்ந்த சுப சகுனம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அரச யோகத்திற்கு இணையால பலன் கிடைப்பதற்கு ஈடான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வீடு கட்ட தொடங்கக்கூடிய சமயத்தில் கருடன் வட்டமிடக்கூடிய சகுனம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடு நல்ல முறையில் எளிமையாக கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அந்த வீட்டில் எப்போதுமே சுபங்களே நிறைந்திருக்குங்க, நல்ல வெற்றி முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுடைய வீட்டை அடிக்கடி கருடன் வட்டமிடுகிறது, இல்லைன்னா கருடன் வானில வட்டமிடக்கூடிய காட்சி அடிக்கடி உங்களுடைய கண்களில் தென்படுது அப்படின்னா உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது என்று அர்த்தமாகுமாங்க. அதிகாலை சூரிய உதயத்தின் போது கருடனை நம்ம தரிசித்தோம்னா நினைத்த காரியமானது நிறைவேறுங்க. கருடனுக்குரிய மந்திரங்களையும் கருடன் 10 துதி போன்றவற்றையும் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தோம்னா கருடனுடைய அருளால் கருடனுடைய தரிசனமும் நமக்கு கிடைக்குங்க. மேலுமே விஷத்தால் ஏற்படக்கூடிய ஆபத்து, நாகதோஷம், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றை விலக இவரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை தவிர அபூர்வ ஆற்றலை அருளக்கூடியவர் இவர் தாங்க. இந்த மந்திரத்தை குருவின் மூலமாக உபதேசமாய் பெற்று நியமத்துடன் வழியறிந்து ஜெயிப்பது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. மேலுமே ஆடி மாசத்துல வரக்கூடிய கருட பஞ்சமியில கருடனை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை தவிர வியாழக்கிழமை, பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம் போன்றவற்றில் வரக்கூடிய நாட்களில் கருடன் வழிபடுவதும் கருட பஞ்சராஷ்டிரத்தை படிப்பதும் அற்புதமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மாலை நேரத்தில் கருடனை தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். ஏழரை சனி, கண்டச்சனி பாதிப்பு இருக்கக்கூடியவங்க பஞ்சமி திதியில கருடனுக்கு விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களிலிருந்து தப்பிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் தோஷம் இருக்கக்கூடியவங்க கருட பகவானை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடுங்க. ஒவ்வொரு கிழமையிலும் கருட தரிசனம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் தீரக்கூடிய பிரச்சனைகள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
அதிகாலை சூரிய உதயத்தின் போது கருடனை தரிசனம் செஞ்சோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறுங்க. வியாழக்கிழமை பஞ்சமி திதியில சுவாதி நட்சத்திரத்தில் கருட பஞ்சாங்கத்தை படிப்பது அமோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சுவாதியில மாலை நேர கருட தரிசனம் ரொம்பவே விசேஷமானதாகும். ஒவ்வொரு கிழமையிலும் கருட தரிசனம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் கருட பகவானை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா நமக்கு இருக்கக்கூடிய பிணி பீடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. திங்கட்கிழமை நாளில் தரிசனம் செஞ்சோம்னா குடும்ப நலன்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுமாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் கருட பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா பிறவி பிணியானது நீங்கி நீங்கி நமக்கு ஒரு உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன்கிழமை நாளில் வழிபடக்கூடியவங்களுக்கு பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. வியாழக்கிழமை நாளில் நம்ம கருட பகவானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நீண்ட ஆயுளானது கிடைக்குங்க. செல்வ செல்வாக்கு உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கருட பகவானை வழிபட்டோம்னா திருமகள் திருவருள் கிடைக்குங்க. சனிக்கிழமை நாளில் வழிபடுவது முக்தி நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவை எப்போதுமே தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டு பறக்கக்கூடிய கருட பகவான் ஆழ்வார்களில் ஒருவராகவும் அழைக்கப்படுறாரு. பெருமாளுடைய அருளை பெற விரும்பக்கூடியவங்க பெருமாளிடம் முன்வைத்த கோரிக்கைகள் சீக்கிரமாகவே நிறைவேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கருடாழ்வாரை சனிக்கிழமை நாளில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் விரைவில் பெருமாளுடைய காதுகளுக்கு போய் உங்களுடைய வேண்டுதலானது சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. கருடருடைய 108 நாமங்கள் அடங்கிய கருட அஷ்டோத்திர சத நாமவழியை பாராயணம் செய்யபவங்களுக்கு வெற்றி, ஆரோக்கியம், செல்வ வளம், துன்பங்களிலிருந்து விடுதலை போன்றவை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ப தோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க கருட ஸ்லோகத்தை தினமும் சொல்லிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு மன அமைதியானது கிடைக்குங்க. கருட பஞ்சமி போன்ற நாட்களில் விரதம் இருந்து இந்த துதியை படிச்சுட்டு வந்தாங்கன்னா விபத்துக்கள், நோய் பிரச்சனைகள் எதுவுமே தாக்காது அப்படின்னு சொல்லப்படுது. கருட பஞ்சமிங்கிறது ஆடி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பஞ்சமி திதியாகுங்க. இது காசியப்பர் மற்றும் வினதை தம்பதிகளுக்கு கருடன் பிறந்த நாளாகும். இந்த நாளில் நம்ம திருமாலின் வாகனமான கருடனை வணங்குவதும் திருமாலை வணங்குவதும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. கருட வாகனத்தில் பெருமாளை தரிசனம் செய்பவங்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. பெருமாள் கோவில்களில் நடக்கக்கூடிய திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவையானது நடைபெறுங்க. ரத சப்தமி நாளில் திருப்பதியில் நடைபெறக்கூடிய பிரமோற்சவம் கருட சேவை புகழ் பெற்றதாகுங்க. ஸ்ரீரங்கம் கோவில் சித்திரை தேர், தை தேர், பங்குனி தேர் உற்சவங்களின் போது நம்மாழ்வார் கருட சேவையானது நடைபெறுங்க. அதுலேயும் ஸ்ரீரங்கத்தில் மாசி கருடன் ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க.
அதே போல் புதுச்சேரி வரதராஜ பெருமாள் கோவில் கருட சேவை, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் கருட சேவை, திருவிதாங்கூர் 11 கருட சேவை, கும்பகோணம் 12 கருட சேவை, கூலமந்தல் திருத்தலங்களில் வைகாசி மாதம் நடைபெறக்கூடிய 15 கருட சேவை, தஞ்சை மாமாணிக்க கோவில் 23 கருட சேவை போன்றவை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய இறக்கைகளோடு மனிதரை போல உருவம் கொண்டு கருடனை போன்ற வளைந்த மூக்கோடு கூடிய முகத்தோற்றத்தோடு பெருமாளுக்கு எதிரே நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.